அனைவருக்கும் வணக்கம். இன்று 12ஆம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு 9இல் எடுத்துக்காட்டு 9.29 பார்க்க போகிறோம். சரிங்களாப்பா? இந்த கொஷின் 2 2 3 கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான வேரியபிள் நம்பர்ஸாக இருக்குது. சரிங்களாப்பா? அவன் root of x by root of minus 5 minus x plus root of x டிஎக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. நான் என்ன பண்ணுறது, ஐன்னு எடுத்துக்கிறேன்ப்பா. I equal to integral 2 to 3 root of x by root of 5 minus x plus root of x into dx என்க. ஈக்குவேஷன் நம்பர் 1ன்னு எடுத்துக்கிறேன், நானே எடுத்துக்கிறேன். சரிங்களாப்பா? ரைட். இப்போ வந்து டிஃப்ரெண்ட்டான நம்பர்ஸாக இருக்குது. இன்டெகிரல் வந்து டிஃப்ரெண்ட்டான நம்பராக இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு ஃபார்முலா ஒன்று தெரியணும். Integral a, therefore integral a to b f of x dx இருந்தால் இன்டெகிரல் a to b, ஓகேங்களா, a plus b minus x, a plus b minus x into dx. இது ஃபார்முலாப்பா. டிஃப்ரெண்ட்டானது இருந்தா இன்டெகிரல் 2 to 3, சரிங்களா? எக்ஸ் எங்கே வந்தாலும் போடலாமா? அப்போ root of 2 plus 3 plus x by, ஓகேவா, ரூட் ஆஃப் 5 மைனஸ் எக்ஸ்னு வருது 2 ப்ளஸ் 3 ப்ளஸ் எக்ஸு ப்ளஸ் என்ன வரும்? சாரி, இங்கே மைனஸ் பண்ணோம் இல்லையா, மைனஸ் இங்கே மைனஸ் பண்ணோம் இல்லையா, மைனஸ், சாரிப்பா. என்ன வரும்? Root of 2 plus 3 minus x into dx. ஓகேடாமா? Integral 2 to 3 root of 5 minus x by root of 5 minus 5 minus x plus root of 5 minus x. ஓகேடாமா? மறுபடியும் இன்டெகிரல் 2 to 3, ஓகேவா, root of 5 minus x by, ஓகேவா, ரூட் ஆஃப் 5, இந்த மைனஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணிடலாம்ப்பா, minus 5 minus x, sorry minus minus plus x root of 5 minus x. இந்த 5 5 கேன்சல் ஆகிடுமாப்பா? ஆன்சர் என்ன வரும் பாருங்க. இன்டெகிரல் 2 to 3 நியூமினேட்டர்லாம் வரும் 5 மைனஸ் எக்ஸ், இங்கே வரும் 5 5 கேன்சல் ஆச்சு. அப்போ ரூட் ஆஃப் எக்ஸ் மட்டும்தான். Root of x plus root of 5 minus x. இது என்ன பண்ணுறோம், இன்னொரு ஐன்னு எடுத்துக்கிறோம்ப்பா.
சரியாம்மா? இது ஈக்குவேஷன் நம்பர் 2டாமா. என்ன புதுசாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேடாமா? இப்போது ஈக்குவேஷன் நம்பர் 1ஐயும் 2ஐயும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆட் பண்ண போகிறோம். அப்போ ஐ ஆட் பண்ண வரோம், 2i ஆகிடுச்சு. ஓகேடாமா? இந்த எடுத்து எழுதிக்கலாமாம்மா? பாருங்க, root of x by root of 5 minus x plus root of x plus root of 5 minus x by root of 5 minus x plus root of x. இந்த ஆர்டர் கொஞ்சம் மாற்றி போடுறது, ப்ளஸ் ரொம்ப மாற்றி போடலாம். இன்ட்டு ஓகேவா dx. இந்த இன்டர் போட்டுடலாமா? 2 to 3 மீ மட்டும் ஆட் பண்ணிடலாமா? அப்புறம் வரும் root of x plus root of 5 minus x by root of 5 minus x plus root of x. Integral என்ன இருக்கும்? 2 to 3 dx. யாரு? 2i. Cancel ஆகிடுமா? என்ன இருக்கும்? 2i equal to 1, 2 to 3 dx. ஓகேவா? இப்போ டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாமா? அப்போ என்ன வரும்? எக்ஸு 2 to 3. ஓகேவா? வேல்யூ போடலாமா? இப்போ 2i equal to 3 minus 2. ஓகேவா? 2i equal to 1, I equal நம்ம ஐ தான் தேவை. இந்த மல்டிப்ளை 2 அப்போ டிவைட் ஆகிடும் இல்லையா? 1/2. ஓகேவாம்மா? புரியுதாம்மா? நன்றி.